ஆதியாகமம் 2:17. ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, மனிதனுடைய அன்புடன் கூடிய கீழ்ப்படிதலை சோதிக்கும்படி தேவன் தோட்டத்தில் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தை வைத்துவிட்டு அவன் அதை புசிக்க கூடாது என்று கட்டளையிட்டார். மற்றெல்லா சிருஷ்டிகளையும் போல் அல்லாமல் மனுஷனை பொறுப்புணர்வுள்ள ஒரு சிருஷ்டியாக தேவன் சிருஷ்டித்தார். அவர் மனுஷனுக்கு சுயாதீனமாக சிந்தித்து முடிவெடுக்கும் ஞானத்தை கொடுத்து அவன் மனப்பூர்வமாக தனது முழு இருதயத்தோடும் தம்மை சேவிக்க வேண்டும் என்று விரும்பினார். தேவன் மனுஷனை ஒரு இயந்திரம் போல உண்டாக்கி இருக்கலாம். அதாவது மனுஷனுக்குள் ஏற்கனவே அவருக்கு பிரியமான காரியங்கள் அனைத்தையும் வைத்திருக்கலாம். ஆனால் தேவனாகிய கர்த்தர் அதை விரும்பவில்லை. எல்லா விதத்திலும் அவன் சுயாதீனம் உள்ளவனாக இருக்க வேண்டும் என்பதே அவருடைய சித்தமாக இருந்தது. இவ்வாறு மனுஷன் சிருஷ்டிப்பின் கிரீடமாய் இருக்கிறான். தேவன் இவ்வளவு சுதந்திரமாக மனுஷனை படைத்திருந்தாலும் மனுஷன் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் மீறினான். அதன் விளைவு தேவனை விட்டு பிரிந்தான். அதனால் ஆவிக்குரிய பிரகாரமாகவும் சரீர பிரகாரமாகவும் மரணம் வந்தது. எனவே தேவ பிள்ளைகளே, இன்று மீண்டுமாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் அவரோடு வாழ வழி கிடைத்திருக்கிறது. அதனை உணர்ந்து மனப்பூர்வமாக நாம் தேவனாகிய கர்த்தரை சேவித்து அன்புடன் கீழ்ப்படிதலுக்கான சோதனையில் வெற்றி பெற வேண்டும். அப்பொழுது அவரோடு கூட நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வோம். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.